Sudar நேயர்களுக்கு வணக்கம். உக்ரைனின் மறுகட்டமைப்புக்கு உதவுவதற்காக ரஷ்யா பொறுப்பேற்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புளோரிடா சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், உக்ரைனின் வெற்றியை காண புடின் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டிருந்தார். அதில் மிக குறைந்த விலையில் எரிசக்தி, மின்சாரம் மற்றும் பிற பொருட்களை வழங்குவது உள்ளடங்கும். ஆனால் புடின் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் சண்டையை நிறுத்த விரும்பவில்லை. ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையே முத்தரப்பு சந்திப்பு நடக்க வேண்டும். சரியான நேரத்தில் அதனை காண முடியும். அவர் என்னிடம் மிகவும் உறுதியாக சொன்னார். நான் அவரை நம்புகின்றேன். முன்னதாக ரஷ்ய தலைவருடன் தொலைபேசியில் இரண்டரை மணி நேரம் பேசியிருந்தேன். இந்த போர் ஒரு சில வாரங்களில் முடிவடையும். ஆனால் அது இன்னும் நடக்காமல் போகலாம். சில வாரங்களில் ஏதாவது ஒரு வழியில் அதன் முடிவு நமக்கு தெரிய வரும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாநிலம் ஹம்டன் நகருக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை இரண்டு சிறிய ரக ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த கோர விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு விபத்துக்குள்ளான இரண்டு ஹெலிகாப்டர்களிலும் தலா ஒரு விமானி மட்டுமே இருந்துள்ளார். இந்த விமானத்தில் என்ஸ்ட்ரோம் இருநூற்று எண்பது சி மற்றும் என்ஸ்ட்ரோம் எஃப் டுவெண்ட்டி எயிட் ஏ ஆகிய இரு ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்டதை உறுதி செய்துள்ள தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபை விபத்துக்கான காரணம் குறித்து மத்திய விமான போக்குவரத்து ஆணையத்துடன் இணைந்து தீவிர விசாரணையை முன்னெடுத்தது. கடந்த ஜனவரி மாதம் வாஷிங்டனில் ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று பயணிகள் விமானத்துடன் மோதி அறுபத்தேழு பேர் உயிரிழந்த சம்பவம் ஏற்படுத்திய வலு இன்னும் ஆறாத நிலையில் தற்போது நியூஜெர்சியில் நிகழ்ந்துள்ள இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வெளிநாட்டு மற்றும் சர்வதேச நீதிமன்றங்களின் குற்றவியல் தீர்ப்புகளை புறக்கணிக்க ரஷ்யாவை அனுமதிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டார். உக்ரைனிய குழந்தைகளை ரஷ்யாவிற்கு சட்டவிரோதமாக நாடு கடத்தியதாக கூறப்படும் குற்றத்திற்கு அவரும் அவரது குழந்தைகளின் உரிமைகள் ஆணையரும் பொறுப்பு என்று அது குற்றம் சாட்டியது. ஆனால் அதனை ஏற்காத ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நிராகரித்தது. இதன் மூலம் உக்ரைன் போர் தொடர்பான ஒரு தீர்ப்பாயத்தின் எதிர்கால தீர்ப்புகள் எதற்கும் இணங்க ரஷ்யா திட்டமிடவில்லை என்ற தெளிவான சமிக்ஞை புலப்படுகின்றது.
ரஷ்ய நீதிமன்றங்கள் வெளிநாட்டு நீதிமன்றங்களால் வழங்கப்படும் குற்றவியல் தீர்ப்புகளை அங்கீகரிக்க தேவையில்லை. அதேபோல் ரஷ்யா இணைந்துள்ள ஒரு ஒப்பந்தம் அல்லது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை தீர்மானத்தின் அடிப்படையில் அதன் அதிகார வரம்பு அமையாத சர்வதேச நீதி அமைப்புகளின் முடிவுகளை அவை நிலைநிறுத்த தேவையில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோமாலியாவில் உள்ள பிரதேசங்களை பிரிக்கும் எந்தவொரு முயற்சியையும் சீனா எதிர்க்கும் என்று அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு நாடும் தனது சொந்த சுயநலன்களுக்காக மற்ற நாடுகளின் உள்நாட்டு பிரிவினைவாத சக்திகளை ஊக்குவிக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என்று வெளிவிவகார அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின்ஜியான் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் சோமாலிலாந்தில் உள்ள அதிகாரிகளை பிரிவினவாத நடவடிக்கைகளையும் வெளிசக்திகளுடனான கூட்டு சதிகளையும் நிறுத்தும்படியும் சீனா வலியுறுத்தியுள்ளது. உலகிலேயே சோமாலிலாந்தை அங்கீகரித்த முதல் நாடாகும் இஸ்ரேல். அத்துடன் விவசாயம், சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரம் ஆகிய துறைகளில் சோமாலிலாந்துடன் உடனடி ஒத்துழைப்பும் நாடியது. ஆனால் சோமாலிலாந்தில் இஸ்ரேலின் எந்தவொரு பிரசன்னமும் ஒரு இராணுவ இலக்காக கருதப்படும் என்று ஜெர்மனியின் ஹவுதி போராளி குழுவின் தலைவர் எச்சரிக்கை விடுத்தார். சோமாலிலாந்தை இஸ்ரேல் அங்கீகரித்ததை ஆப்பிரிக்க ஒன்றியம், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் விமர்சித்துள்ளன. அத்துடன் ஆறு நாடுகளை கொண்ட வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் மற்றும் சவுதி அரேபியாவை தளமாக கொண்ட இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளன. ஜெர்மன் விமான நிலையம் ஒன்றில் மீண்டும் ட்ரோன்களால் விமான சேவை பாதிக்கப்பட்டது. ஜெர்மனியின் ஹானோவர் விமான நிலையத்தின் மீது மர்ம ட்ரோன்கள் பறந்ததை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தேழு முதல் சனிக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு பதினாறு மணி வரை விமான நிலையம் மூடப்பட்டது. ஐந்து ட்ரோன்கள் விமான நிலையம் மீது பறந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாகவும் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் விமான நிலைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சமீப காலமாக ஜெர்மனியில் மட்டுமல்லாது ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் விமான நிலையங்களிலும் மர்ம ட்ரோன்கள் பறப்பது தெரிய வந்ததால் விமான சேவை அவ்வப்போது பாதிப்புக்குள்ளாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா தென்கொரியா இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு இருந்து வருகின்றது. இதில் தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளது. உலக நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி வடகொரியா அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து நடாத்தி வருகின்றது. இந்நிலையில் அணு ஆயுத தாக்குதல் தடுப்பு முயற்சியாக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வடகொரியா ஏவி சோதனை நடத்தியுள்ளது. வடகொரியாவின் மேற்கு கடற்கரை பகுதியில் இந்த ஏவுகணை சோதனை நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதில் முன்னேற்றம் கண்ட சில நாட்களுக்கு பிறகு வடகொரியா இந்த சோதனையை நடத்தியுள்ளது.
மேலும் வடகொரியாவின் தலைநகரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பல ஏவுகணைகள் ஏவப்பட்டதை கண்டறிந்ததாக தென்கொரியாவின் கூட்டுப்படை தலைவர் தெரிவித்துள்ளனர். எதிர்கால எதிரி நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளின் போது பெரிய அணு ஆயுதங்களை வைத்திருப்பது தன்னிடம் அதிக பலத்தை அளிக்கும் என்று அதிபர் கிம் நம்புகின்றார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் வடகொரியாவில் நடைபெறவுள்ள ஆளும் தொழிலாளர் கட்சி மாநாட்டிற்கு முன்பாக அணு ஆயுத சோதனைகளை முடக்கிவிட அவர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தங்கள் நாட்டில் இந்துக்கள் குறிவைக்கப்படவில்லை என இந்தியாவின் குற்றச்சாட்டுக்கு வங்கதேசம் விளக்கமளித்துள்ளது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெஸ்வால் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அங்குள்ள நிலவரங்களை இந்தியா உன்னிப்பாக கண்காணித்து வருகின்ற நிலையில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக தொடரும் பகைமை குறித்து இந்தியா ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளது. வங்கதேசத்தின் மைமன்சிங் மாவட்டத்தில் இந்து இளைஞர் ஒருவர் சமீபத்தில் கொல்லப்பட்டதை இந்தியா வன்மையாக கண்டிக்கின்றது. குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதில் சில தனிப்பட்ட குற்ற சம்பவங்களை இந்துக்களுக்கு எதிரானதாக திசை திருப்ப இந்தியா முயல்கின்றது என வங்கதேச அதிகாரி மஹபூபுல் தெரிவித்துள்ளார். தங்கள் நாட்டில் இந்துக்கள் குறிவைக்கப்படவில்லை, வங்கதேசத்தில் மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் உள்நோக்கம் கொண்ட தவறான தகவல்களை இந்தியா பரப்புவதாக அந்நாட்டு அரசு பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இந்துக்களுக்கு எதிரான வன்முறை வங்கதேசத்தில் அதிகரித்து வருவதாக இந்தியா கவலை தெரிவித்த நிலையில் சில தனிப்பட்ட குற்ற சம்பவங்கள் தவறாக சித்தரிக்கப்படுவதாக கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவர் பேகம் கலிதா ஜியா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று மார்ச் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு மார்ச் வரையும், பின்னர் இரண்டாயிரத்து ஒன்று ஜூன் முதல் இரண்டாயிரத்து ஆறு அக்டோபர் வரையும் வங்கதேச பிரதமராக பதவி வகித்து வந்தார். இதயம், நுரையீரல் தொற்று, கல்லீரல், சிறுநீரகம் பாதிப்பு, நீரிழிவு போன்ற பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள கலிதா ஜியா தலைநகர் டாக்காவில் உள்ள எவர்கேர் என்ற தனியார் மருத்துவமனையில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் கலிதா ஜியா ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எவர்கேர் மருத்துவமனை மருத்துவர் ஜாகித் கூறும்போது, கலிதா ஜியாவின் உடல்நிலை மோசமாக இருப்பதால் கடந்த பதினோராம் தேதி முதல் அவருக்கு வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் முன்னேற்றம் ஏற்படவில்லை. அவர் ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறார். அவருக்கு உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர் என தெரிவித்தார்.